யாழ்ப்பாணம் நெடுந்தீவு மேற்கை பிறப்பிடமாகவும் முல்லைத்தீவு மருதங்குளம் புத்துவட்டுவானை வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த சின்னத்தம்பி வேலுப்பிள்ளை அவர்கள் இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி சின்னத்தங்கம் தம்பதிகளின் சிரேஷ்ட புத்திரரும், காலம் சென்றவர்களான செல்லப்பா வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற நாகம்மா அவர்களின் அன்பு கணவரும், தங்கம்மா மகேஸ்வரி, காலம் சென்ற தர்மரட்னம், பரமேஸ்வரி, ரவீந்திரகுமார், தயாளினி, வனிதா, திருநயினி, பத்ரிஹரன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், குமாரசாமி, சேதுபதி, அம்பலவாணர், லதா, நகுலேந்திரன், கணேசலிங்கம், ஜெயதாஸ், மோகனா ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற மருதப்பு அவர்களின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற குருபரன், செல்வகுமார், குமுதினி, செல்வந்தி, தர்மகுமார், பாமினி, ரேணுகா, திருக்குமார், கருணாநிதி, உதயநிதி, சந்திரவதி, மதிவதனி, ஜெயவதனி, துஷந்தன், தமயந்தி, தர்ஷினி, டர்மிலன், டனோஜன், நிஷாந்த், நிவிஷானா, நிவேதிகா, ஜசிந்தன், நிரோயா, சரண்யா, நிதர்சன், பிரதீபன், கிரிஜா, துயாவன், ரோஜிதா ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.